சொல்கிறான், எது எது நன்மை சொல்கிறான்னு பார்த்துட்டு நன்மையின் பக்கம் நின்று கொள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாங்க. அதுக்கு அவர் சொல்லிட்டார், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். சரி, தவம் எப்படி செய்வது? பசி தாகத்தை கட்டுப்படுத்துவது. பசி தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துவது? நீரை மருந்தாக அருந்த வேண்டும். அது மருந்து என வேண்டாம் யாக்கைக்குன்னு சொன்னார் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம். இப்போ தான் சொல்கிறீங்க மருந்து இல்லாமல், இப்போ சொல்லி முடிச்சிருக்கோம், மருந்தே இல்லாமல் புற்றுநோய் குணமாக்க முடியும். இப்போ அளவு விஞ்ஞானம் சொல்லுது. ஏன் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால் சொன்னதை இப்போ சொல்கிறாங்க. இப்போ இந்த விஞ்ஞானி இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த இது இது ஒரு ஜெர்மன் டாக்டர், இது அமெரிக்கன் டாக்டர்.
இந்த பக்கம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு இப்போ கூகுளில் போட்டால் வரும். இவர் ஜப்பான் டாக்டர், மூஞ்சி பார்த்தாவே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் எந்த நோயும் மருந்து இல்லாமல் குணமாக்க நோபல் பரிசு வாங்குறாரு. என்னையா நோபல் பரிசு வாங்கினது? இது இந்த தத்துவத்தானே எல்லாம் இதுக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கிற எல்லா மருத்துவர்களுமே மருந்தை கொடுக்குற பிரிட்டிஷ் மருத்துவம். இப்போ நம்ம இன்றைக்கி சாப்பிட்றதெல்லாம் பிரிட்டிஷ் மருத்துவம். உங்கள் நாட்டு மருத்துவம் நீங்கள் சாப்பிட்றதில்ல. எது மஞ்சளோ கிஞ்சலோ வேப்பிலையும் நீங்கள் சாப்பிட்றதில்ல. பேருக்கு பேர் மஞ்சளோ வேப்பிலை வச்சுட்டு நம்ம பண்ணுறோமே தவிர ஒரு நாளும் நம்ம அதை சாப்பிட்றதே கிடையாது இல்லையா? இன்றைக்கி என்ன கொரோனா வந்தப்போ சளி வந்தப்போ அவன் வேப்பிலை கஷாயம் குடித்தவன், அப்புறம் மிளகு கஷாயம் குடித்தவன் நல்லா பொழைச்சிட்டானுங்க. எவன் அங்கே போனானா அவனும் செத்துட்டானுங்க. இதுலேயே தெரிஞ்சு போச்சு. இவர் சொல்கிறாரு, எந்த நோயையும் வந்து any stage of cancer can be cured without medicine. கேன்சரவே without medicine குணமாக்கும் போது இவங்க ஏன் போய் அந்த யானைக்கால் நோயை குணமாக்க முடியாது? இவங்க இவங்க தான் யானைக்கால் நோயை குணமாக்கிட்டு வர்றாங்க.
ஆ, நீங்கள் கற்றுக் கொடுத்தது ஐயா, அடியேன் கிடையாது.
அதெல்லாம் இருக்கட்டும், தைரியம் வேணுமில்ல, புரிதல் வேணுமில்ல. இப்போ ஆசிரியரை விட மாணவன் போய் கரெக்டாக புரிய வைக்கிறாங்க இல்லையா? இப்படி இப்படி செய், நீ செஞ்சு பார்த்துட்ட, இது என்ன செய்முறை மாதிரி இருக்கு, அங்கே தான் கரெக்டாக புரியுது. இது தத்துவம் கிடையாது. அதனால வெள்ளைக்காரன் முடிக்கிறான். வெள்ளைக்காரன் செய்முறை மறைக்கிறது கிடையாது. இறந்து விட்ட இறந்து விட்ட விலங்கையும் இறந்து விட்ட மனிதனையும் ஆராய்ச்சி பண்ணித்தானே எதுக்கு பொருத்தி பார்க்குறீங்க? உயிருள்ள மனிதனுக்கு செத்து போன விலங்கையும் செத்து போன மனிதனையும் அறுத்து பார்த்து தானே ஆராய்ச்சி பண்ணுறீங்க. அது எப்படி சாத்தியம்? உயிருள்ள மரத்துக்கும் மரக்கட்டைக்கும் வித்தியாசம் இல்லையா? உயிருள்ள உயிருள்ள மரம் பரிணமிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அது என்ன பிறகு பண்ணிகிட்டே போகும், அதை சிந்திக்கும் செயல்படும். இந்த மரக்கட்டை என்ன பண்ணும்? நீ மரக்கட்டை ஆராய்ச்சி பண்ணி இப்படி நார் இருக்குது, இப்படி செதுக்கலாம். மரக்கட்டை மரக்கட்டை செத்து போனது. அது குரங்கு வேற ஆராய்ச்சி பண்ணுறான். குரங்கு ஆராய்ச்சி, எலி ஆராய்ச்சி பண்ணிட்டு அது ஊசி போடுறான். அது குரங்கு, அது முற்று, அது அகிரிணை, அது தேரவே தேராது. அது அப்படி முடிஞ்சு போச்சு. அதுலேருந்து மாறித்தான் மனுஷனாக மாறி இருக்கும். வாலில்லா குரங்குலேருந்து தோன்றிதான் மனிதனாக மாறி இருக்கும். அதைத்தான் தொல்கா இது திருவாசகம் சொல்லுது. அதாவது ஐம்பது ஐம்பது லட்சம் ஆண்டு, நாம சொல்றது ஐம்பது ஆண்டு, ஐம்பது கோடி ஆண்டுகள், ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கியிருக்கு. இவர் சொல்கிறாரு, any any cancer, any disease, any stage of cancer, எந்த வகையிலையும் எந்த நிலையில் இருந்தாலும் சரி. என்னடா சொல்கிறான்னு பார்த்தா ஃபாஸ்டிங் போடுறாங்கிறான். இது நமக்கு வந்து சம்புகிறான். பத்தாயிரம் வருஷம் நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அரைங்குறையுமா. இப்போ சொல்கிறோம், நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் வருங்கிறான். ஃபாஸ்டிங் போட்டால் ஆரோக்கியம் வருது. அது எந்த